போன காணொளியில் நம்ம பரமஹம்ச யோகானந்தருக்கு எப்படி இமயமலைக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த காணொளியில் பரமஹம்ச யோகானந்தரோட அன்னை வந்து மரணப்படுக்கையில் இருக்கும்போது அவருடைய மூத்த பையனான அனந்தா கிட்ட ஒரு செய்தியை வந்து பரமஹம்ச யோகானந்தருக்கு சொல்லும்படி அறிவுறுத்துறாங்க. அந்த செய்தி என்ன அப்படிங்கிறத இந்த காணொளியில் நம்ம பார்க்கலாம். அவருடைய அன்னை வந்து மரணப்படுக்கையில் இருக்கும்போது அனந்தா கிட்ட ஒரு செய்தி சொல்கிறாங்க. அதை வந்து ஒரு வருஷம் கழித்து பரமஹம்ச யோகானந்தருக்கு சொல்லும்படி அறிவுறுத்துறாங்க. அனந்தாவுக்கு வந்து அந்த செய்தி வந்து பரமஹம்ச யோகானந்தருக்கு சொல்கிறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. ஏன்னா பரமஹம்ச யோகானந்தர் இந்த உலக வாழ்க்கையை துறந்து துறவரம் போகிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தார். இந்த செய்தியை கேட்டால் மேலும் அந்த ஆசை வந்து ரொம்ப அதிகரிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அனந்தா சொல்கிறதுக்கு ரொம்ப தயங்கினாரு. ஆனால் வேற வழி இல்லாமல் பரமஹம்ச யோகானந்தர்கிட்ட அவர் வந்து சொல்லிடுறாரு. இது மாதிரி அம்மா வந்து மரணப்படுக்கையில் இருக்கும்போது ஒரு விஷயம் என்கிட்ட சொன்னாங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு பேழையையும் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேழையை வந்து பரமஹம்ச யோகானந்தர் கிட்ட கொடுக்குறாரு. அந்த செய்தி என்ன அப்படின்னா, பரமஹம்ச யோகானந்தர் கை குழந்தையா இருக்கும்போது லாகிரி மகாசயரை பார்க்கறதுக்கு அவங்க அம்மா வந்து காசிக்கு போயிருந்தாங்க. அப்போது அவரை பார்க்கறதுக்கு கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அவர் முகம் கூட தெரியாத அளவுக்கு இருந்ததாம். அப்போது அவங்க அம்மா வந்து நினச்சாங்களாம், அவரோட பார்வை வந்து என் குழந்தை மேலே விழாதா அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிகிட்டு இருந்தாங்களாம். அப்போது லாகிரி மகாசையர் வந்து கையை அசைச்சு என் பக்கத்தில் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அவங்க அம்மா வந்து லாகிரி மகாசையரோட திருவடியை வந்து வணங்கி நின்னாங்களாம். அப்போ வந்து பரமஹம்ச யோகானந்தரை வந்து அவரோட மடியில் வந்து வச்சுக்கிட்டு ஞான உபதேசம் பண்ணுற மாதிரி அவரோட கையை வந்து எடுத்து பரமஹம்ச யோகானந்தரோட நெத்தியில வந்து வச்சாராம். லாகிரி மகாசையர் வந்து சொல்கிறாரு, உன் பையன் வந்து ஒரு யோகியவான், அவனோட ஆன்மீக சக்தினால இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவன்களையும் வந்து இறைவனோட சாம்ராஜ்யத்துக்கு கொண்டு போவான் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த விஷயத்தை கேட்ட உடனே பரமஹம்ச யோகானந்தரோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததாம். ஒரு நாள் பரமஹம்ச யோகானந்தர் சின்ன வயசுல இருக்கும்போது அவர் படுக்கையில வந்து அசையாம உட்கார்ந்துருக்கும் போது ஒரு இறை பேரொளியை வந்து தரிசிச்சதை அவரோட அம்மாவும் அவரோட அக்கா ரோமாவும் அதை வந்து பார்த்துருக்காங்க. அப்போவே அவங்களுக்கு வந்து தெரியும், நம்ம பையன் வந்து சாதாரணமான மனிதன் கிடையாது, அவனுக்குள்ள இறை பேராற்றல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க அப்போவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இது மாதிரி இன்னொரு ஒரு விஷயமும் அவங்களுக்கு வந்து மேலும் உறுதிப்படுத்துச்சு. அவங்க குடும்பம் வந்து பஞ்சாப் மாநிலத்தில் வந்து வசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மகானோட சந்திப்பு அவங்களுக்கு கிடைக்குது. ஒரு நாள் காலையில் அவங்க வீட்டு வேலைக்காரர் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி முன்பின் தெரியாத ஒரு சாது வந்து வந்திருக்காரு, அவர் வந்து பரமஹம்ச யோகானந்தரோட அம்மா வந்து நான் பார்க்கணும், நீ கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவங்க அம்மாவும் சரி நீ அவரை வந்து உள்ளே கூப்பிடு, யாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அவரை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து அது உண்மையான தெய்வ மனிதர் அப்படின்னு சொல்லி தோணுச்சான். அவர் வந்து சொன்னாராம், தாயே உன்னோட வாழ்க்கை வந்து முடியறதுக்கு இன்னும் சில காலம்தான் இருக்கு, அடுத்த தடவை நீ நோயிரும் போது அதுதான் உன்னோட கடைசி காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
நான் இப்போ வந்து உனக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க போகிறேன். நான் வந்து உனக்கு ஒரு வெள்ளி தாயத்தை கொடுக்க போகிறேன். அதை வந்து நீ பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னாராம். ஆனால் அந்த தாயத்தை நான் இப்போ தரமாட்டேன். நாளைக்கு நீ தியானம் பண்ணும்போது உன் கைக்கு அது தானாகவே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். அப்போதான் நான் சொல்கிறது உண்மை அப்படிங்கிறது உனக்கு புரியும் அப்படின்னாராம். அதே மாதிரி அடுத்த நாள் அவங்க அம்மா தியானத்தில் இருக்கும்போது அவங்க கையில் அந்த வெள்ளி தாயத்து கிடச்சதான். அந்த துறவி வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நீ மரண படுக்கையில் இருக்கும்போது உன்னோட மூத்த பையனான அனந்தா கிட்ட அந்த வெள்ளி தாயத்தை வந்து பாதுகாக்கிற பொறுப்பை நீ கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு பரமஹம்ச யோகானந்தருக்கு வந்து இந்த உலக வாழ்க்கையெல்லாம் திறந்து துறவரம் போகிறோம் அப்படிங்கிற ஆசை வந்ததுக்கப்புறம் இந்த தாயத்தை வந்து அவர்கிட்ட கொடுக்க சொல்லு அப்படின்னு சொன்னாராம். அந்த தாயத்தோட பலன் வந்து பரமஹம்ச யோகானந்தருக்கு கிட்டிய உடன் அது அப்படியே மறைஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த தாயத்தை வந்து எவ்வளோ இடத்துல நீங்கள் மறைச்சி வச்சாலும் அது வந்த இடத்துக்கே திரும்பி போயிடும் அப்படின்னாராம். அவருடைய அண்ணா அனந்தா வந்து பரமஹம்ச யோகானந்தருக்கு இந்த செய்தி எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த பேழையில் உள்ள வெள்ளி தாயத்தையும் கொடுக்குறாரு. இதோட இந்த காணொளி முடியுது. அடுத்த காணொளியில் இன்னும் அதிசயமான நிகழ்வுகளை பார்க்கலாம்.